ஏப்ரல் மாதம் முதல் ஸ்மார்ட் ரேஷன் கார்டுகள் தமிழக அரசால் வழங்கப்படுகின்றன. இந்த ஸ்மார்ட் கார்டுகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வது மிக மிக அவசியம். இந்த ஸ்மார்ட் கார்டுகள் 5 வகைகளில் இருக்கும். கார்டில் புகைப்படம் அருகில் PHS rice என்றிருந்தால் அனைத்து பொருட்களும் இந்த ஸ்மார்ட் கார்டு மூலம் வாங்கலாம். PHHA என்றிருந்தால் 35 கிலோ அரிசி உள்பட அனைத்து பொருட்களும் அந்த ஸ்மார்ட் கார்டு மூலம் வாங்கலாம். NPHH என மட்டும் இருந்தால் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் அந்த கார்டுக்கு தரப்படும். NPHHS என்றிருந்தால் சர்க்கரை மட்டும் அந்த ஸ்மார்ட் கார்டுக்கு கிடைக்கும். NPHHNC என்றிருந்தால் எந்த பொருட்களும் அந்த ஸ்மார்ட் கார்டுக்கு வழங்கப்பட மாட்டாது. Smart ration card PAN card வடிவில் அதே அளவில் அச்சிடப்பட்டுள்ளது. அதன் முதல் பக்கத்தின் மேல் பகுதியில் அரசு முத்திரையுடன் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை என அச்சிடப்பட்டிருக்கும். அதற்கு கீழ் குடும்ப தலைவரின் பெயர், கணவர் அல்லது தந்தை பெயர், பிறந்த தேதி, புகைப்படம், தனி குறியீட்டு எண், முகவரி போன்றவை அச்சிடப்பட்டிருக்கும். கார்டின் பின்புறம் உறுப்பினர்களின் பெயர், ரேஷன் கடை எண், ஆண்டு மற்றும் QR என்ற ரகசிய குறியீடும் இருக்கும். கார்டின் கீழ்ப்பகுதியில் இந்த கார்டை முகவரிக்காக பயன்படுத்தக்கூடாது என எழுதப்பட்டிருக்கும். ஏப்ரல் 1 முதல் ரேஷன் கடைகளுக்கு அருகேயுள்ள பள்ளி, சமூக நலக்கூடங்களுக்கு மக்களை வரவழைத்து இந்த புது கார்டுகளை இலவசமாக வழங்க தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. ஆக இனி ரேஷன் கார்டுக்கு பதில் இந்த ஸ்மார்ட் கார்டுகளைத்தான் நாம் பயன்படுத்தப் போகிறோம்.